ஒரு 4 BHK duplex ஹவுஸுங்க. ஒரு அட்டகாசமான வீடு. யார் இந்த வீடை வந்து பார்த்தாலும் வாங்காமல் மட்டும் போக மாட்டீங்க. காசு இல்லாதவங்க கூட வாங்கணும்னு தோண வைக்கும் இந்த வீடு வந்து பார்த்தாங்க. ரெடி டு மூவ் ஸ்டேஜில் இருக்குது. உள்ளார ஃபால் சீலிங் இன்டீரியர்லாம் மிரட்டலாகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். கிச்சன் நல்ல ஸ்பேசியஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பெட்டெல்லாம் இவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஜாமான் வச்சா போதும். இந்த வீடு சிஎம்டிஏ அப்ரூவ்ங்க. இந்த வீடோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேங்க. ஒரு 4 BHK duplex ஹவுஸுங்க. ஒரு அட்டகாசமான வீடு. யார் இந்த வீடை வந்து பார்த்தாலும் வாங்காமல் மட்டும் போக மாட்டீங்க. காசு இல்லாதவங்க கூட வாங்கணும்னு தோண வைக்கும் இந்த வீடு வந்து பார்த்தாங்க. ரெடி டு மூவ் ஸ்டேஜில் இருக்குது. உள்ளார ஃபால் சீலிங் இன்டீரியர்லாம் மிரட்டலாகவே கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீடோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேலப்பஞ்சாவடியில் லொக்கேட்டாக இருக்குங்க. வேலப்பஞ்சாவடி சவிதா டென்டல் காலேஜுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. இங்கேருந்து 900 மீட்டரில் பீப்புள் ஸ்கூல் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. காலேஜஸ் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி காலேஜ் இருக்குது, ராமச்சந்திரா காலேஜ் இருக்குது, சுற்றியுமே எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. எல்லாமே ஒரு 5 to 10 மினிட்ஸில் ரீச் ஆகிற டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. ஸோ வித்தவுட் டிலே வீடியோக்குள்ளே போயிடலாம். அது இல்லாமல் மெயினுங்க மெட்ரோ ஸ்டேஷன், இங்கேருந்து குமரஞ்சாவடி மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு கிலோமீட்டரில் சொல்லணும்னா ஒரு 2.5 கிலோமீட்டருங்க. ஸோ வித்தவுட் டிலே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டா போங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும், இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு பார்க்கும்போது வீடியோவில் அந்த மாதிரி ஒரு வீடு தாங்க இந்த வீடு. உங்களோட பிஸ்னஸஸ், உங்கள் லேண்டு, வில்லா ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணுறீங்கன்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 962 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Built up area 2000 square feet, west ஃபேஸிங்கில் இருக்குங்க. அப்படியே பாருங்கள், ஃப்ரண்ட் எலிவேஷன் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. உங்களுக்கு கேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க நல்லா கனமாகவே. நல்ல பெரிய காரே நிப்பாட்டிருக்காங்க. ஒரு ஃபார்ச்சுனரு, ஒரு இனோவா நிப்பாட்டிக்கலாம். உங்களுக்கு 3 ஃபேஸ் இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பைக்குமே ஒரு 2-3 பைக் பார்க் பண்ணிக்கலாங்க. அப்படியே நீங்கள் என்ட்ரன்ஸில் வரும்போது இந்த இடத்துல ஒரு சின்னதாக காரிடார் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு 1.5 அடியில் செட் பேக் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு கில் கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி டீக் வுட்டில் கொடுத்துருக்காங்க. Welcome. பாருங்கள், வீடை பாருங்கள், எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். டிவி யூனிட்லேருந்து மேலே ஃபால் சீலிங்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வந்துடும் உங்களுக்கு. அப்படியே வாங்க, கிச்சனுங்க நல்ல ஸ்பேசியஸ். இப்போ அக்கா தங்கச்சி அம்மாலாம் பார்க்குறவங்களாம் கிச்சன் நல்ல ஸ்பேசியஸாக இருக்கணும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் அதுதான் என் ஒய்ஃப் எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க கிச்சன் நல்ல ஸ்பேசியஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது தெரியும். மேலெல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக ஒரு மாடலர் கிச்சன் செட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கத்தில் நீங்கள் ஃப்ரிட்ஜ் எல்லாமே நிப்பாட்டிக்கலாங்க. மேலேயும் லாஃப்ட் உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இன்வெர்டர் நீங்கள் வச்சுக்கலாங்க. இன்வெர்டரு இதெல்லாம் இங்கே நீங்கள் வச்சுக்க முடியும் அழகாக. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பெட்ரூமும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இதாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வார்ட்ரூப்லாம் செல்ஃப் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மேலே லாஃப்ட் பாருங்கள், ஃபால் சீலிங் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இந்த இடத்துலையும் பாருங்கள், ஒரு சின்னதாக நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு மிரர் வைக்கிறதுக்காக இங்கே மிரர் வச்சு அவங்களே கொடுத்துருவாங்க.
வாங்க மேலே போகலாம். இப்போ மேலே போகலாங்க. ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட்ல கொடுத்துருக்காங்க. ரெயிலிங்ஸ் வந்து எஸ்எஸ்டியில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேலே வந்துட்டோங்க. மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சூப்பராக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது. இதுதான் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸ் பெட்டெல்லாம் இவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. மேலே ஃபால் சீலிங்லாம் பாருங்களேன், கப்போர்டு ஒர்க்லாம் பாருங்க, நச்சுன்னு பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அங்கேயும் பாருங்க மேலே லாஃப்ட்டு. இந்த இடத்துல ரூமில் நீங்கள் டிவி யூனிட் செட் பண்ணிக்கலாம். அதுக்கான பிளக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் பாருங்க சூப்பராக. பெண்களுக்கு வந்து இந்த வீடு வந்து ரொம்ப பிடிக்குங்க. அப்படியே வாங்க. இந்த ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து செகண்ட் பெட்ரூமும். வாங்க தேர்ட் பெட்ரூம் காட்டுறேன் வாங்க. தேர்டு பெட்ரூமும் உங்களுக்கு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். மேலே ஃபால் சீலிங் பாருங்கள். இந்த ரூம்லேயும் உங்களுக்கு பெட்டு வந்துடுது. மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துலேயே செல்ஃப் வந்துடுதுங்க. பெட்டு பாருங்களேன், நீங்கள் உட்கார்றதுக்கு குஷன் வரைக்குமே அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஜாமான் வச்சா போதும். இந்த இடத்துல உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துருங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வந்துடும். எல்லா ரூம்லையும் பார்த்தீங்கன்னா விண்டோ இருக்குது. யூபிசியில் கொடுத்துருக்காங்க. வித் கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நீங்கள் டிவி செட் பண்ணிக்கலாங்க. அப்படியே வாங்க தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. மேலே பாருங்கள் ஃபால் சீலிங்கு, அதே மாதிரி வார்ட்ரூப்பு, செல்ஃபு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மிரர் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துருங்க. இந்த ரூமில் அடிஷ்னலாக உங்களுக்கு என்னென்னா பால்கனி வருங்க. பால்கனியில் எஸ்எஸ்ல கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ரெயிலிங்ஸ் எஸ்எஸ்டியில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இவ்வளோ நேரம் இந்த வீடை ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. நான் ஓப்பனிங் சொல்ல மாதிரி வீடு கண்டிப்பாக வந்தீங்கன்னா புக் பண்ணால் மட்டும் போகவே மாட்டீங்க. இந்த வீடு சிஎம்டி அப்ரூவ்ங்க. இந்த வீடோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore 48 lakhsங்க. இவங்களுக்கு இந்த பில்டருக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்படியே பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா 1 கோடி 15 லட்சத்துக்கு ஒரு வீடு இருக்குது. இன்னும் ஒரு 4 வீடு தாண்டி போனீங்கன்னா 1 கோடியே 5 லட்சத்துக்கு இவங்களுக்கு வீடு இருக்குங்க. ஸோ இந்த ஏரியாவில் வந்துட்டீங்கன்னா நீங்கள் வேலப்பஞ்சாவடி, குமணஞ்சாவடி, mangadu, சென்னீர் குப்பம் இந்த ஏரியாலாம் ரெடி டு மூவ் ஸ்டேஜில் வீடு பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பை.